இன்றைய தினம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அருளிச் செய்த 1860வது வருடத்தின் வேதாகம வசனம். கர்த்தருக்காகவும் அவர் வல்லமைக்காகவும் விசாரித்து கொண்டு நித்தம் அவர் சமூகத்தை தேடுங்கள். புஸ்தகம் 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 11வது வசனம். இவ்வசனத்திற்குரிய சிறிய வெளிச்சம் இதோ. நீங்கள் பலமாகத்தக்கதாக பலவீனமாகுங்கள், வெறுமையாகுங்கள். அது ஒவ்வொரு பிசாசையும் ஜெயம் கொள்ளும். அது தேவனால் அழைக்கப்பட்ட புருஷரையும் ஸ்திரீகளையும் அதை மட்டுமே கொண்டு வரும். நோவாவின் நாட்களில் நடந்ததைப் போல மனுஷகுமாரனுடைய நாட்களிலும் நடக்கும். 8 பேர் மட்டும் காக்கப்பட்டனர் என்பதை ஞாபகம் கொள்ளுங்கள். எலியாவின் நாட்களில் 7000 பேர் மட்டும் அதை பெற்றுக்கொண்டார்கள். நாம் இப்பொழுது எங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நினைத்து பாருங்கள். யோவான் காட்சியிலே வந்தபோது அந்த சிறிய சபை நிச்சயமாகவே சிறுபான்மையில்தான் இருந்தது. ஆனால் அங்கே எண்ணெய் ஊற்றப்படத்தக்கதாக வெறும் பாத்திரங்கள் இருந்தன. உங்களுடைய சொந்த திறமையை மறுதலியுங்கள். தேவனுடைய பலிபீடத்தில் உங்களையே ஒரு பலியாக ஊற்றிவிடுங்கள். தேவதூதன் ஒரு நெருப்பு தழலை கொண்டு வந்து சர்வ வல்லமையுள்ள தேவனில் வல்லமையினால் பாத்திரத்தை நிரப்பட்டும். அப்பொழுது அவர் உங்களை பலப்படுத்துவார்.